Oh ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு நமஸ்காரம் வார பலன் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமேனா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியின் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்க கண்ணியில கேது கும்பத்துல சனி செவ்வாய் மீனத்தில் புதன் சுக்ரன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்கள் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஹஸ்த நட்சத்திரம் அதாவது ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போறார் அதாவது தனுசு ராசி வரலும் போறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயே இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை செவ்வாய் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கும் இருபத்தி அஞ்சாம் தேதி எண்ணிக்கை சுக்கர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷராசிக்கும் போறார் இது வந்து இந்த வாரத்தினுடைய சார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு ஆனால் இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழகர் ஆத்துல இறங்குறது பெரிய விசேஷம் அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழா கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தண்ணியை ஒருத்தருக்கு ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கள்ளழகர் ஆத்துல இறங்கிறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆற்றுல இறங்கி போறார் அது தவிர பௌர்ணமி எண்ணிக்கை வாஸ்து நாள் இருபத்தி நாலாம் தேதி தினஸ் பிறகு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாள் நாட்களில் வர்றது திரு தினஸ்பிரிக்குன்னு சொல்லக்கூடியது அது வந்து கரிநாள்னு சொல்லுவாள் இந்த இன்னைக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது அதாவது முதல் நாள முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதம ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதித்து அறுபது நாழிகையும் வந்து இருக்குது அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகை ரெண்டு நாழிகை இருக்குது அதனால் மூணு நாள் கணக்கு வர்றதுனால திரு தினஸ்பிரிக்குன்னு பேர் இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வந்து கரிநாள்னு போட்டிருக்கும் எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் வந்து சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிறை நாலாம் நாள் அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம் இதில் தேய்பிறையில் வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது வளர்பிறையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஒன்று கலெக்ஷன் தோப்பு தோப்புக்கண்ணம் போட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றது மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டிரும் இந்த வாரத்தில் சந்திராஷ்டமா அதாவது ராசிகள் எது எதுன்னு பார்த்தோம்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரருக்கு சந்திராஷம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயிட்டுருக்கோம் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் நேமு உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் வந்து அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா தசா சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோல்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள்

சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் ஆட்சி பெற்று மூல திரிபுவான வீட்டில் இருக்கிறது தனித்து இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிநாதனே ஆட்சியில் இருக்கிறார் அதனால் எல்லா விஷயத்திலையும் வெற்றி நிச்சயமாக உண்டு எல்லா விஷயத்தையும் சமயோஜின புத்தியினால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் என்ன உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும் முயற்சிகளை கைவிடாதீர்கள் முயற்சிகளில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மூணு அதிபதிகள் பரிவர்த்தனை அடைகிறது பெரிய விசேஷம் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு மூன்றாம் இடத்துலையும் மூன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலேயும் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது இதன் மூலியமாக உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் எடுத்த எந்த ஒரு இடத்துலையும் வந்து உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது திருமண யோகம் வந்தாச்சு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாகியம் ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது ஏழரை சனி ஜென்மசனி நடந்துட்டுருக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் வந்து வலுப்பெற்று போகிறது ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது அப்படின்னு சொல்லும்போது பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் புதன் சுக்ரன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கர பகவான் உங்களுடைய அதி யோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தனக்காரகனும் சரி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும் தனஸ்தான அதிபதியான குருவும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது திடீர் பணவரவு வரும் எந்த இடத்தை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் குடும்பத்தில் சௌக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் இருபத்தி மூணாம் தேதி காலை ஒரு ஒம்போதரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் சந்திராஷ்டம காலமாக இருக்குது அதனால் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க லூஸ் கமெண்ட்ஸ் எதுவும் கொடுக்காதீங்கோ தேவையற்ற பேச்சுக்களில் வந்து வளர்த்தாதீங்கோ நல்லதில்லை பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த விளையாட்ற ஒன்பதாம் இடத்துல சந்திரபகவான் போடுற ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போகிறதுனால வேலை சம்பந்தமாக வெளியூர் வழிவான வெளிநாடு சம்ம போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குருவும் பார்க்குறார் அதனால் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வெளியூர் போகிறதுக்கு படிக்கிறதுக்குன்னு போகிறதுக்கு மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் படிக்கிறதுக்குன்னு போகிற மாணவர்கள் புதுசாக கடன் வாங்கணும்னு நினச்சிருந்தாலும்னா கண்டிப்பாக அந்த கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல போகிறதுனாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழில் அபரிமிதமான ஏற்றம் தொழிலில் வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு தொழில் அதாவது அபிவிருத்தி பண்ணக்கூடிய பாகியம் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ரெண்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் ரெண்டு மூணு பரிவர்த்தனைகள் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கிறார் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய சப்தமாதிபதியும் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது எதிர்பாரினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்கள் மூலியமாகவும் சுற்றுவத்தாரத்தின் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல போகிறதுனால வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குரு பகவான் பார்வை வேறு இருக்குது அதாவது இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தாலிருந்து ஒரு ஒரு மூன்று நாலு மணியிலிருந்து முப்பதாம் தேதி கார்த்தால் வரலும் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போல் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா சனிபவானும் உங்களுடைய ராசியிலேயே இருக்க இந்த இரும்பு சம்பந்தமான ஆயில் சம்பந்தமான மைனிங் சம்பந்தமான துறையில் இருக்கிற வாழ்க்கெலாம் பெரிய ஏற்றம் இந்த இது இந்த என்ன சொல்கிறது இந்த கிளீனிங் பண்ணுறவா அவளுடைய அட்மினாக இருக்கிறவங்க ஹெச்ஆராக இருக்கிறவங்க அவங்களுக்கு பெரிய ஏற்றம் துப்புரவு தொழிலாளர்களுடைய ஹெச்ஆர்கள்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் போகிறது இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வாங்கோம் ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு ஒம்பது பிரோஷனம் பண்ணிவிட்டு வாங்க அதை தவிர சதுர்த்தியின் போது விநாயகரை போய் வழிபட்டு அவருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் நல்ல ஒரு ஏற்றமாக மாற்றமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைப்போகிறது